Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி எல்லா சாதத்துக்கும் எல்லா குழம்புக்கும் ஏற்ற ஒரு சூப்பரான சைடிஷ் தாங்க வாழைக்காய் வறுவல். ரொம்ப ஈஸியாக குக்கரில் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு வாழைக்காவை எடுத்து காம்பு சைடு ரெண்டு பக்கமும் மேலேயும் அடிப்பகுதியிலையும் கட் பண்ணி எடுத்து குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். குக்கரில் வைக்கும்போது காய் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வேக வச்சாச்சு. விசில் வந்து ரெண்டுலேருந்து மூணு விசில் மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா காய் வந்து குழஞ்சிரும். இதை நைஃப் வச்சு லைட்டாக குத்தி பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே இறங்கி வரணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு வாழைக்காய் செய்யும்போது குழஞ்சி வந்துடும். அவங்கெல்லாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். குக்கர்லேருந்து எடுத்துகிட்டு லைட்டாக கொஞ்சம் நேரம் மட்டும் ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு தோலை வந்து பிரிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். காய் வெந்திருந்தனா தான் இந்த மாதிரி ஈஸியாக பிரிஞ்சு வரும். கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு பிரிச்சிங்கன்னா பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போயுமே நல்லா சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பிரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஆற வச்சுட்டு பிரிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக வேண்டாம், ரொம்பவும் குட்டியாகவும் வேண்டாம். ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம பரட்டி எடுக்கும்போது உடையாமல் வரும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது வேலை வந்து சட்டுன்னு முடிஞ்சிருங்க. இப்போ காய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்து பொரியலுக்கு ரெடி பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு வந்தோடனே அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனேயே பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காவை சேர்த்துடலாம். இப்போ எல்லா மசாலா ஐட்டமும் ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகும் சீரகமும் ஒன்றா உணுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு. இதுக்கு வந்து சாம்பார் தூள் போடுங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி போடுங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுத்தூள் வந்து சீரகமும் மிளகும் ஒன்றா ஒரே ஈவனாக உணுக்கி அதை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து டேஸ்ட்டை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதெல்லாத்தையும் போட்டு நல்லா பரட்டிடலாம். இந்த டைமில் எண்ணெய் பத்தலைன்னா கடாயில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடுங்க. மசாலா வந்து எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதே நேரம் பரட்டும் போது ரொம்ப ஜென்டிலாக பரட்டுங்க, இல்லைன்னா காய் உடஞ்சி உடஞ்சி போயிடும். இப்போ அது ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி வைங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு அந்த ஃப்ளேவர் வந்து காயில் வந்து நல்லா இறங்கி வந்திருக்கும். இப்போ திரும்ப ஒருக்கா நல்லா பரட்டி விட்டு பாருங்கள்.
இது நல்லாவே சுருண்டு வந்திருக்குங்க. நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றி பரட்டி எடுத்திங்கன்னா இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுடுங்க. இதோட ஃப்ளேவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சாப் பண்ணிவிட்டு அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு பரட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான வாழைக்காய் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டேஸ்டான பொரியலை நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்ன மெத்தடில் செய்து பாருங்கள். இது வந்து சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த பொரியல். அது மட்டும் இல்லை, ரசம் சாதத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதில் நம்ம மசாலா சேர்த்து செய்திருக்கிறதுனால வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே அவ்வளவு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி வாழைக்காய் பொரியலை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ரொம்ப ஈஸியாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.